பிரபஞ்சம் முழுவதும் வந்து இங்க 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 செஞ்ச அபிஷேகங்கள் நைவேத்தியங்கள்லாம் இது வந்து பிரபஞ்ச மையம், பிரபஞ்ச சபை இது. அதனால இங்க கொடுக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் அத்தனை லோகங்களையும் எதிரொலிக்கும். நைவேத்தியமும் இங்க படைக்கப்பட்ட நைவேத்திய அபிஷேக முறைகள் எல்லாம் பிரபஞ்சத்துக்கு கொடிமரத்து வழியா சமர்ப்பணம் செஞ்சு கணங்கள் எல்லாம் மகிழ்ந்திருக்கின்ற அற்புதமான தருணம். அதிலே எல்லாரும் சூட்சமத்துல தவம் இருக்க காத்திருக்கின்ற ஆற்றல் மிகுந்த அற்புதமான உன்னத உயர் வேளையிலே உத்தமமான ஆறுமுகன் அமர்ந்து அற்புதம் நிகழ்த்துகின்ற ஆற்றல் மிகுந்த அருமுக பெருமுக பேரானந்த பெரும் கருணை வடிவமாக அன்பின் ரூபமாக அனைத்து தெய்வங்களும் அமர்ந்திருக்க அத்தகைய நல் யுக மாற்றத்திற்காக அத்தகைய நார்தன நாயகன் அமர்ந்து அற்புதமாக அமைதி நிலையே மகத்துவமிக்க மகா பொறுப்பினை திருமுருகன் திருக்கரங்களிலே கொடுத்து அற்புதமாக அமர்ந்திருக்கின்ற சபையாகும் இச்சபை. ஆற்றல் மிகுந்த அச்சபையிலே இச்சபையிலே அச்சங்கள் இல்லாமல் வந்து செல்கின்ற யாவருக்கும் அனுக்கிரகம் கிடைக்கும் என்பதை அற்புதமான இத்தகைய தருணத்திலே தெரிவித்து உயர் உன்னத சபையிலே உத்தம பெருஞ்சபையிலே சத்திய வழி நடக்கின்ற நித்திய மகாசபையிலே நித்திய பூஜை முறைகள் நிகரில்லாமல் நடந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான அருண் சபையிலே நாளைய நாளை தீர்மானிக்கக்கூடிய அற்புதமான அத்தகைய வல்லமையான அருளாட்சி நடைபெறுகின்ற அற்புதமான அத்தகைய கால தேவன் கூட புறப்படுகின்ற அற்புதமான தலமாகிய கருணை வடிவமாக இறைவன் அமர்ந்திருக்கின்ற திருத்தலத்திலே திருமகா பெருந்தலத்திலே உன்னத உயர்தலத்திலே ஆட்சி நிலையை தன் கரங்களிலே ஏந்தி அற்புதமாக பிரபஞ்ச மன்னனாக அமர்ந்திருக்கின்ற அகத்தியனின் அற்புதமான ஆசானாம் திருமுருகன் திருப்படி வணிந்து ஆசானை வணங்கி அகத்தியத்தை வணங்கி ஜெகத்தியத்தை வணங்கி ஜெகமகா சித்தனை வணங்கி ஜெகமகா சபைக்கு அற்புதமாக தொடர்பிலே உள்ள அத்தகைய சிவமனத்திலே தவம் இருக்கின்ற அற்புதமான பாம்பாட்டி பெருமகனார் அமர்ந்திருக்கின்ற அத்தகைய திருவாயில் நிலையிலே அருணகிரி நாதனை வணங்கி அற்புதமாக அத்தகைய சோலையை வலம் வந்து வணங்கி நற்சபையின் வளாக நிலைகளை வணங்கி ஆங்காங்கே அமர்ந்திருக்கின்ற உயர் சித்த பெரு மக்களை வணங்கி பெருமிதமான மகாசபையிலே பேராற்றல் கொண்ட சபையிலே எல்லை தெய்வங்களை வணங்கி எழில் மிகும் அரசியாம் அற்புதமான பால திரிபுர சுந்தரியாக அமர்ந்திருக்கின்ற வடக்கு வாயில் செல்வியை வணங்கி வலதுடை சாஸ்தாவை வணங்கி வளமருள் சபையிலே ஒட்டுமொத்த கருப்பண்ண ஆற்றல்களில் ஒருங்கிணைத்து ஓர் ஆற்றலாய் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான சைவ கருப்பை வணங்கி சபையோர் அனைவரையும் வணங்கி சீர்மிகும் சிறப்பு மிகும் சபைதனிலே மாற்றங்கள் நிகழ்த்த வந்த மகா சபைதனிலே மாறாத நிலை கொண்டு தன் வழியை எத்தகைய நிலை வந்த போதும், இடர் வந்த போதும், இன்னல் வந்த போதும், துன்பங்கள் வந்தபோதும், துயர் வந்தபோதும் சிவ வழியை விட்டு எவ்வழியும் செல்லாத சீர் மிகுந்த சபையிலே சித்தர்கள் அமர்ந்து அவ்வழி செல்கின்ற நற்சபையிலே நந்தி பகவான் அமர்ந்து நல் நாட்டனம் ஆடுகின்ற நல் சீற்றங்கள் இருக்க முப்பெரும் நந்திகள் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான சபைதனிலே நந்தியம் பெருமானை வணங்கி நற்சபையில் அமைதி காக்க அற்புதமாக அனந்த ரூபமாக நீர் அமர அனுக்கிரக நந்தியே உம்மை போற்றி ஆனந்த வடிவிலான அத்துணை கணங்களையும் வணங்கி நற்சபையிலே தவம் இருக்க, பொற்சபையிலே தவம் இருக்க, பொன்னம்பல மகா சபையிலே தவம் இருக்க அற்புதமாக ஆசி அருளிய அகத்தியத்தின் திருவடி பணிந்து வந்திருப்போர் சபையை சபையை வரமென பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைகளால் இவ்வெல்லையிலே வந்து தன் தன் அற்புதமான சுவடுகளை படித்து அற்புதமான அத்தகைய திருச்சுவடின் காட்சியை கண்டு திருமகா சுவடின் காட்சியை கண்டு பொற்சுவடின் காட்சிகளை இணங்கு பொன்னம்பல மகாசுவடின் காட்சிகளை காண அமர்ந்திருக்கின்ற அத்துணை நிலைகளும் அத்துணை பூர்வ ஜென்ம தொடர்பாளர்களும் தவம் இருக்க திக்கேது திசையேது இடமேது அமர்கின்ற முறையேது என்கின்ற முறைதனை அருள முறையாக சபை நடத்தி அமர்ந்திருக்கின்ற அகத்தியமே அற்புத ஆதி கைலாய சிவகைலாய சித்த கைலாய உயர் கைலாய உன்னத பெருங்கைலாய ஞான கைலாய நூலிலே இருந்து ஞான பெருமகனே அருள்க என உமை போற்றி புகழ்ந்து பணிந்து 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 அகத்தியத்தை ஜெகத்தியத்தை இழைக்கும். அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக வருக.
உன்னத அருள் ஞான உயர் ஞான ஒளி ஞான சபையில் ஆற்றலது மிளிரும் சஷ்டி திதி பெருவிழாவின் சுவடுகள் துவங்கிய அவ்வேளை அகத்தியன் யாம் இணையாய் துணையாய் லோபமுத்திர சமேதராக வந்தமர்ந்த அவ்வேளைதனிலிருந்து நடந்தேறிய நற்பூஜைகளிலே கண்ட காட்சிகள் நின்ற கோலங்கள் யாவையும் திருக்கைலாய கோலங்களாய் மிளிரும் இச்சபைதனில் அகத்தியன் யாம் வந்து நல்லாசிதனை ஆசான் ஆசானுக்கு வழங்கி எல்லாளுக்கும் விளங்கி இணையில்லா பேராற்றலாய் அகத்தியமாய் லோபமுத்திர நிலையாய் அமர்ந்திருக்கும் இந்நிலைக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்கி.
அகத்தீசாய நமக. அக அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
நற்சபையாம் பொற்சபையாம் அம்பலவாணன் இருந்து கைலாய அம்பலத்தை நடத்தும் தலமாக விளங்கும் இச்சபை நோக்கி வந்த சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் யாம் நல் ஆசிதனை நல்கி தவநிலையில் அமர்கின்ற இவ்வேளைதனில் அனுமதிதனை வினவிய சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
மணியோசை எழுப்பும் சாதன நிலைகளில் இருந்து கீழ் திசையாக அமர்ந்து ஒருவருக்கொருவர் தம்பதியர் சமேதராக வந்தோர் மூன்று மூன்று அடி இடைவெளி விட்டு இணையாக அமர்ந்து எதிரும் புதிருமாகவும் அனைவரும் அமர்ந்து ஒன்னேகால் நாழிகை சித்தனோடு மும்முறை சபையினை வலம் வந்து தவம் கண்டு சித்தனோடு இயல்பு கொடிமரம் சென்று ஆகம நிலைதனை நிறைவேற்ற அகத்தியன் யாம் நல் ஆசிதனை சஷ்டி திதி பெருவிழா சஷ்டி திதி பெருவிழா காணும் சத்ரு சம்கார நாயகனின் சரவணபவ அட்சரம் இறங்கி வந்து கீழ் அமிழ்ந்து தவநிலையில் காட்சிகள் கிடைக்கும் இச்சபையில் அகத்தியன் நல்ல அனுமதி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக. ஜெகப்பேராற்றலே அகப்பேராற்றலே அகமகா ஜெகமகா அகத்தியமே அகத்தியமே ஜெகத்தியமே நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக. அகத்தீசாய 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 நமக.